One minute daily வில்வாஸ்க்கு உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரியம் மாறணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் அந்த காரியத்தில் இதுக்கு மேலே ஒரு மாற்றம் இல்லை. அதாவது உங்கள் ஃபினான்ஷியல் காரியத்தில் இதுக்கு மேலே என் வாழ்க்கையில் நான் பெருசாக சம்பாதிக்க போகிறதில்ல, இவ்வளோதான் என் சம்பாத்தியம் போல், நான் மற்றவங்க மாதிரி அதிகமாகலாம் என்னால் சம்பாதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காரியத்தை குறித்து வருத்தப்படுறோம். என் வாழ்க்கையில் இந்த ஒர்க் தான் என்னால் பண்ண முடியும், இதுக்கு மேலே எனக்கு பெரிய வேலை என்ன, என்னை உயர்வான ஒரு வேலை, என்னை மதிக்கிறமான ஒரு வேலை எனக்கு கிடைக்குமா அப்படின்னு நினச்சி நிறைய வேலையில் யோசிக்கிறோம். நிறைய ஆசீர்வாதமான காரியம் என் வாழ்க்கையில் வரணும், இந்த ஆசீர்வாதம் எனக்கு நடந்தால் தான் என் வாழ்க்கை மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காரியத்தை குறித்து நம்ம யோசிக்கிறோம். ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம் என்ன தெரியுமாங்க? அதான் எஸ்தர் ஒன்பது ஒன்றில் சொல்லப்படுது, காரியம் மாறுதலாய் முடிந்தது. ஆமாங்க, ஒரு காரியம் இதில் இப்படி முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேலையில டாக்டர்ஸ் நமக்கு சொல்லியிருப்பாங்க. இது லைஃப் ஃபுல்லாக நீங்கள் இப்படி தாங்க சஃபர் பண்ணணும், லைஃப் ஃபுல்லாக இந்த மாத்திரை எடுக்கணும், லைஃப் ஃபுல்லாக இந்த மருந்து நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. லைஃப் ஃபுல்லாக இதுதான் உங்களுக்கு வேலை அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் ஆண்டவர் சொல்கிற காரியம் என்ன தெரியுமாங்க? உங்களுக்கு இந்த காரியம் மாறும். அதாவது நீங்கள் நினைக்கிற காரியம் இல்லை, நீங்கள் போடுற பிளான்ஸ் கிடையாது. ஆண்டவர் உங்களுக்கு மாறுதலாக ஒரு உயர்வை தரப்போறாரு. நம்புங்க. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.